குழந்தைப்பேறு உண்டாக, மழலை செல்வங்கள் கிடைக்க, குழந்தை பிறக்க இப்பாடலை பாடவும். தாமம் கடம்பு படைபஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமும் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. இப்பாடலின் பொருள்: அபிராமி அன்னையே, அம்பிகையே, தாயே, அன்னைக்கு உரியதான மாலை, கடம்பு, ஆயுதம் ஐந்து, மலர் அம்புகள், வில், கரும்பு அவளது மந்திர சாதகர்களாகிய வைரவர்கள் துதிக்கும் நள்ளிரவு நேரமே அன்னையை துதிக்கும் நேரமாகும். எம்மை ஆட்கொள்ளும் பொருட்டு வைத்துள்ள பாதுகாப்பு அவள் திருவடிகளே. அவளுக்கு சிவந்த திருக்கரங்கள் நான்கும் திருவிழிகள் மூன்றும் ஆகும். சிவந்த திருமேனியை உடைய அன்னைக்கு திரிபுரை என்ற ஒரு பெயரும் உண்டு. அன்னையே, எங்களுக்கு அருள் புரிவாயாக. குழந்தை பேறு உண்டாக, மழலை செல்வங்கள் கிடைக்க, குழந்தை பிறக்க இப்பாடலை பாடவும்.